வணக்கம். உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்க்கான தீர்வு, அதாவது முதல் வேலையாக காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சின்ன வயதுனாலும் சரி முதிய வயதுனாலும் சரி மெயினாக ஒரே பிரச்சனை மோஷன் போகிறது தான் பிரச்சனை. மலம் கழிக்கிறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்குது. பாத்ரூம் போய் உக்காந்தாலும் மலம் வராது, அதாவது மோஷன் போகாது. அவங்களுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து தான். இப்போ நைட்டு நம்ம தூங்க போகல ஒரே ஒரு செவ்வாழை பழம் மட்டும் ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துட்டு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி, வெது வெதுப்பான தண்ணி. முதல்ல என்ன பண்ணால் தண்ணி வெது வெதுப்பான தண்ணியை வந்து உள்ளே குடிச்சிடணும். அப்புறம் அந்த ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு சாப்பிட்டுட்டு தண்ணி கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி உள்ளே குடிங்க. இந்த மாதிரி ஒரு 3 நாள் நம்ம சாப்பிடும் போது காலையில் எந்திரிச்சு பாருங்கள், உங்களோட வயிற்றில் உள்ள பிரச்சனை எல்லாமே வந்து நல்லா குளிர்ச்சி கொடுத்து கிளியராகி காலையில் மோஷன் போகும்போது ஃப்ரீயாக நம்ம மோஷன் போவோம். இது வந்து எல்லோரும், அதாவது எப்படி சொல்லணும்னா சின்ன பசங்க முதல் கொண்டு பெரிய ஆளுங்க முதல்ல சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிடுங்க, 100% 100% உங்களுக்கு வயிற்றுப்போக்கை வந்து சரிப்படுத்த.